வணக்கம், நான் உங்கள் வேளார் தமிழன். இன்று என்ன கதைன்னு சொன்னால், அந்தோணியும் ஆட்டுக்குட்டியும், அத்தியாயம் 2. தோமையார் திருவிழா. தோமையார் கோவிலின் அடிவாரத்தில் அந்தோணியின் குடிசை வீடு இருந்தது. வீட்டில் இருந்து அண்ணாந்து பார்த்தால் கோவிலின் கோபுரம் சிலுவையும் தெரியும். தோமையார் கோவில் பழமையான கோவில். சுமார் 120 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டது. சிறிய மண்மீட்டின் மீது கோவில் அமர்ந்துள்ளது. கோவிலை சுற்றி கருவேல மரங்கள், 2 பனை மரங்களும் இருந்தன. அந்தோணியின் பாட்டி ஆரோக்கியா மேரிதான் கோவிலை பராமரிப்பு பணி செய்து வருவாள். மாலை நேரத்தில் அஸ்தால் மணி அடிப்பது அந்தோணியின் பாட்டிதான். கடந்த 10 ஆண்டு காலமாக பக்தியோடு செய்து வருகிறாள். அஸ்தால் அடித்தல் என்பது சாயங்காலம் பூசைக்கு வாங்க தெரிவிக்கும் விதமாக அடிப்பது. கோவிலுக்கு அதிகமாக கூட்டம் வராது. அதனால் வருமானம்.